நூற்று நாற்பது கோடி கத்தோலிக்க கிறிஸ்தவர்களின் தலைவரான போப் பிரான்சிஸ் காலமானார். வழக்கமாக போப்பாக இருப்பவர் மறைந்த பதினைந்து இருபது நாட்களில் புதிய போப்பை தேர்வு செய்யும் பணிகள் தொடங்கும். இப்போது புதிய போப்பை தேர்வு செய்யவிருக்கும் சூழலில் யார் போப்பாகலாம் என்று கேட்டால், ஞானஸ்நானம் பெற்ற கத்தோலிக்க பிரிவைச் சேர்ந்த எந்த ஒரு ஆணும் போப்பாக தேர்வு செய்யப்படலாம். ஆனால் பெரும்பாலும் கத்தோலிக்க திருச்சபையில் கார்டினல் பொறுப்பில் இருப்பவர்களே போப்பாக தேர்வு செய்யப்பட்டு வருகிறார்கள். போப் ஒருவரை தேர்வு செய்ய பல நூற்றாண்டு காலமாகவே பாரம்பரிய நடைமுறை இருக்கிறது. போப்பை தேர்வு செய்ய ரகசியமாக வாக்கெடுப்பு நடைபெறும். போப்பை தேர்வு செய்பவர்கள் கார்டினல்கள் என்று அழைக்கப்படும் மூத்த மதகுருமார்கள் ஆவர். அவர்களே வாக்களிப்பார்கள். உலகம் முழுவதும் தொன்னூறு நாடுகளில் இருநூற்று ஐம்பத்தி இரண்டு கார்டினல்கள் உள்ளனர். இவர்களில் எண்பது வயதுக்கு உட்பட்டவர்கள் மட்டுமே புதிய போப்பை தேர்வு செய்ய வாக்களிக்க முடியும். அந்த வகையில் வாட்டிகன் தரவுகள் படி நூற்று முப்பத்தைந்து கார்டினல்கள் புதிய போப்பை தேர்வு செய்ய தகுதி பெற்றிருக்கிறார்கள். இந்தியாவில் ஆறு கார்டினல்கள் உள்ளார்கள். அவர்களில் நான்கு பேர், அதாவது எண்பது வயதுக்குட்பட்ட நான்கு பேர் வாக்களிக்க தகுதி பெற்றிருக்கிறார்கள். கோவா டாமன் பேராயராக இருக்கும் எழுபத்தி இரண்டு வயதாகும் பிலிப் நேரி பெரோ, கேரள மாநிலம் சைரோ மலங்கரா கத்தோலிக்க திருச்சபை பேராயராக இருக்கும் அறுபத்து நான்கு வயதாகும் பசேலியாஸ் கிளீமீஸ், அறுபத்து மூன்று வயதாகும் ஹைதராபாத் பேராயரான ஆண்டனி போலா, கேரளாவின் சங்கனாச்சேரியைச் சேர்ந்த ஐம்பத்து ஓரு வயதாகும் பேராயர் ஜார்ஜ் ஜேக்கப் ஆகியோர் போப்பை தேர்வு செய்வார்கள். வாட்டிகனில் புதிய போப்பை தேர்வு செய்வதற்கான மாநாட்டில் பங்கேற்கும் கார்டினல்கள் முதலில் செயின்ட் பீட்டர்ஸ் பசிலிக்காவில் திருப்பலி மேற்கொள்வார்கள். பின்னர் அவர்கள் வாட்டிகன் சிஸ்டைன் தேவாலயத்தில் கூடுவார்கள். அவர்கள் வாட்டிகனில் தங்க வைக்கப்படுவார்கள். வாட்டிகனை விட்டு அவர்கள் வெளியே வரக்கூடாது, வானொலியை கேட்கக்கூடாது, தொலைக்காட்சி பார்க்கக்கூடாது, செய்தித்தாள் படிக்கக்கூடாது, யாருடனும் தொலைபேசியில் பேசக்கூடாது. அதேபோல யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற பிரச்சாரமும் செய்யக்கூடாது. அப்போது உலக தொடர்பில் இருந்து வெகுவாக விலகியிருக்கும் கார்டினல்கள் பரிசுத்த ஆவியால் வழிநடத்தப்படுகிறார்கள் என சொல்கிறது வாட்டிகன்.
புதிய போப்பை தேர்வு செய்யும் வாக்கெடுப்பு சிஸ்டைன் தேவாலயத்தில் நடைபெறும். இந்த தேர்தல் போப் ஒருவரை தேர்வு செய்யும் வரையில் தொடரும். ஒரு கார்டினலுக்கு ஒரு வாக்கு. ஒவ்வொரு கார்டினலும் எலிகோ இன் சுமம் பாண்டிஃபெச்சம் என்ற வாசகம், அதாவது கத்தோலிக்க திருச்சபையின் உச்ச தலைவரை தேர்வு செய்கிறேன் என்ற வாக்குச்சீட்டில் விரும்பும் நபரது பெயரை எழுத வேண்டும். புதிய போப்பாக ஒருவரை தேர்வு செய்ய மூன்றில் இரண்டு பங்கு வாக்கு அவசியம். இந்த பெரும்பான்மையை பெறும் வரையில் தேர்தல் நடத்தப்படும். தேர்தலில் பயன்படுத்தப்படும் வாக்குச்சீட்டு எரிக்கப்படும். எரிக்கும் புகை சிஸ்டைன் தேவாலயத்தில் இருந்து வெளிவரும். அப்போது வெள்ளை நிற புகை வெளியேறினால் போப் தேர்வு செய்யப்பட்டு விட்டார் எனவும், கருப்பு நிற புகை வெளியேறினால் போப் இன்னும் தேர்வு செய்யப்படவில்லை என்பதும் பொருள். அப்படி போப் தேர்வு செய்யப்படவில்லை என்றால் தேர்தல் தொடரும். கருப்பு புகையை உருவாக்க வாக்குச்சீட்டுகளை எரிப்பதற்கு முன்பாக அதில் பொட்டாசியம் பெர்குளோரேட், ஆந்த்ரசின் மற்றும் சல்பர் ரசாயனங்கள் தடவப்படும். வெள்ளை புகையை உருவாக்க வாக்குச்சீட்டில் பொட்டாசியம் குளோரேட், லாக்டோஸ் மற்றும் ரோசின் ரசாயனங்கள் தடவப்படுகின்றன. புதிய போப்பை தேர்வு செய்யும் இந்த நடைமுறை பல நாட்களும் ஆகலாம், சில நேரங்களில் வாரங்களும் ஆகலாம். சமீபத்திய ஆண்டுகளில் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஐந்து நாட்கள் தேர்தல் நடைபெற்றது. போப் தேர்வு செய்யப்பட்டதும் செயின்ட் பீட்டர்ஸ் பசிலிக்காவுக்கு வெளியே கூடியிருக்கும் மக்களுக்கு அறிவிப்பு வெளியிடப்படும். புதிய போப் அறிமுகம் செய்யப்படுவார். பிறகு மாநாட்டில் ஒவ்வொரு சுற்று வாக்கெடுப்பு முடிவும் போப்பிற்கு காட்டப்பட்டு சீல் வைக்கப்பட்ட வாட்டிகன் காப்பகத்தில் வைக்கப்படும். பிறகு போப் உத்தரவு பெயரிலேயே அதை திறக்க முடியும். இத்தாலியைச் சேர்ந்த எழுபது வயதாகும் பியட்ரோ பாரோலின் அடுத்த போப்புக்கான போட்டியில் முன்வரிசையில் இருப்பதாக கூறப்படுகிறது. இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு முதல் வாட்டிகனின் மாநில செயலாளராக இவர் பணியாற்றி வருகிறார். இந்த பொறுப்பில் இருப்பவர்கள் பெரும்பாலும் துணை போப் என்றே அழைக்கப்படுவர். பிலிப்பைன்ஸ் நாட்டைச் சேர்ந்த அறுபத்தி ஏழு வயதாகும் லூயி டாகில், ஆப்பிரிக்க நாடான கானாவைச் சேர்ந்த பீட்டர் டர்க்சன், ஹங்கேரியைச் சேர்ந்த பீட்டர் எர்டோ ஆகியோர் போட்டியில் உள்ளனர். இத்தாலியைச் சேர்ந்த மேட்டியோ ஜூப்பி, போர்ச்சுகலைச் சேர்ந்த ஜோசே தோலாந்தினோ, மால்டாவைச் சேர்ந்த மாரியோ கிரெச், இத்தாலியைச் சேர்ந்த பியர் பத்தீஸ்தா பிட்ஸபலா ஆகியோர் புதிய போப் ரேஸில் முன்வரிசையில் இருப்பவர்கள் என்று பார்க்கப்படுகிறது. ரோமன் கத்தோலிக்க திருச்சபைக்கு ஒரு புதிய தலைவரை, அதாவது புதிய போப்பாக யார் தேர்வு செய்யப்பட உள்ளார் என்ற எதிர்பார்ப்பு நூற்று நாற்பது கோடி கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் மத்தியில் அதிகரித்துள்ளது.